Friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு குழம்பு வைக்கலாம். வீட்டில் காய்கறி எதுவும் இல்லைன்னா கவலைப்படாதீங்க. நம்ம இந்த வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி ஒரு கூட ஒரு டிஷ்ஷு சேர்த்து சூப்பரான ஒரு குழம்பு வைக்கலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கு 150 கிராம் சின்ன வெங்காயம், 2 தக்காளி, மெயினான இது வந்து இந்த அப்பளம் தான். இந்த அப்பளம் வச்சு தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம் இன்றைக்கி. 50 கிராம் புளியை ஒரு கிளாஸ் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு ஸ்பூன் ஜீரகம், 50 கிராம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் மட்டும் இந்த குழம்புக்கு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம குழம்பு நல்லா டேஸ்டியாக இருக்கும். 2 தக்காளியும் இதில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம் பாருங்கள். இதில் நீங்கள் 5-6 பூண்டு கூட குழம்பு வெங்காயத்தை வதக்கும் போது சேர்த்துக்கலாம், அரைக்கிறதுக்கு வேண்டாம். இப்போ பெரிய வெங்காயத்தையும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம் அந்த மசாலாவை. இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக ரெண்டு ரெண்டாக மட்டும் கட் பண்ணுங்கள், ரொம்ப பொடிசாக கட் பண்ண வேண்டாம். இப்போ கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் நான் ஒரு 5 அப்பளம் மட்டும் எடுத்து பொரிச்சுக்கிறேன், ரொம்பவும் தேவையில்லை. ஒரு 5 அப்பளம் எடுத்து பொரிச்சுக்கலாம். நீங்கள் நிறைய பேர் சாப்பிடணுன்னா கூட 5 அப்பளம் பொரிச்சு கூட கூட கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்து பண்ணிக்கோங்க. அப்போனா நமக்கு குழம்பு எல்லாத்துக்கும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இந்த குழம்பு வந்து வெரைட்டி ரைஸ் எதுக்குனாலும் சாப்பிட செம டேஸ்டியாக இருக்கும். வெறும் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டு அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அந்த எண்ணெயிலே ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிட்டு அரை ஸ்பூன் அளவு ஜீரகம், 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலையும் நல்லா சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையெல்லாம் சாப்பாட்டில் இருக்கையில் தூக்கி போடாதீங்க, தூரம் அப்படியே சாப்பிடுங்க. இதுக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவு வத்தப்பொடி, ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவு மல்லிப்பொடி சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு சாம்பார் பொடி, 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். அதையும் அந்த எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் இது கூட ஊற்றிட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். புளிக்கரைசலை இப்போ நான் 2 கிளாஸாக தண்ணி ஊற்றி கரைச்சி தண்ணியாக எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன் இந்த குழம்புக்கு நான். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு காணலன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. அப்பளத்தை இந்த மாதிரி உடச்சி வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து கொஞ்சம் வத்தி வந்திருக்கு. இந்த மாதிரி ரேஸ்லேயே நம்ம வந்து அப்பளத்தை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது மேலே கொஞ்சம் அந்த குழம்பெல்லாம் கோரி ஊற்றிட்டு, ரொம்ப கிண்டி கொடுக்காதீங்க, லைட்டாக அப்படி கோரி மட்டும் ஊற்றிட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி வச்சுருங்க. சூப்பரான அப்பள குழம்பு ரெடி ஆயிரும் நமக்கு. செம்ம டேஸ்டியானது. நான் வந்து இன்றைக்கி முருங்கைக்கீரையும் பருப்பும் சேர்த்து பருப்பு சாதம் பண்ணியிருந்தேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்காண்டி நான் கட்டியாக ஆக்கி வச்சுருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணியாகவே வச்சு வெறும் சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்லாம். இதை வந்து நான் பருப்பு சாதத்தோடு சாப்பிடையில செம்ம டேஸ்டி எம்மியாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, bye, thank you.